அன்பா நாயனதுமை சகோதர சகோதரிகளை தாய்மார்களே இளைஞர்களே உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக மதுரையை சார்ந்த ஒரு முஸ்லீம் போலீஸ் அதிகாரி அப்துல் காதர் என்பவர் அவர் இந்த காவல்துறையில் பொழுது தாடி வைத்திருந்தார் என்பதற்காக அவருக்கு நிறைய ரிஸ்ட்ரிக்ஷன் பணி நீக்கம் வரைக்கும் தமிழக காவல்துறை வழங்கியிருக்குது இது தொடர்பாக அவர் சில பதிவுகள்லாம் வெளியிட்டிருந்தார் அதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சு இன்னைக்கு அதை பற்றி தான் சமூக ஊடகங்களில் பல இடங்களில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் கொண்டிருக்கிறார்கள் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் முஸ்லீம்களுடைய உரிமைகள் முஸ்லிம்களுடைய உரிமையை நாங்கள் பாதுகாப்போம் என்கின்ற தொனியில் பேசியவர்கள் இன்னைக்கு என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறது தெரியல முஸ்லீம்களுடைய அடிப்படை மத உரிமை இது அடிப்படையான உரிமை இந்தியா என்ற இந்த நாடு மத உரிமைக்கு தடையான நாடு அல்ல யார் அவர்களுடைய மதத்தை பின்பற்றினாலும் அவர்கள் தாராளமாக பின்பற்றலாம் அதை பிறருக்கு சொல்லலாம் என்கின்ற உரிமையை வழங்கிய ஒரு நாட்டில் தான் நம்ம வசிச்சுட்டு இருக்கிறோம் ஆனால் இங்குதான் இப்படியான உரிமைகள் மறுக்கப்படுகின்றது அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களே அதை மறுக்கிறார்கள் அதற்கு எதிராக வழக்கு போடுகிறார்கள் ஒழுக்கத்தை பற்றி இதையும் ஒழுக்கத்தையும் தொடர்புபடுத்தி பேசுகிறார்கள் இப்படி நிறைய விஷயங்களை செய்கிறாங்க ஒரு விஷயத்தை நாம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இஸ்லாத்தில் ஒன்று கடமையாக்கப்பட்டுச்சுன்னா அந்த கடமையாக்கப்பட்டதுல நாம எந்த ஒரு என்ன சொல்றது செகண்ட் தாட்டும் இல்லாமல் அதை நம்மளுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துவது ஒவ்வொரு முஸ்லீம் உடைய கடமை அந்த கடமையில நாம் அந்த கடமையை புறக்கணிக்கும் பொழுது அல்லாஹு தாலா இதன் வழியாக பல சோதனைகளை நமக்கு தருவார் அப்படியான ஒரு சோதனை தான் இது அல்லாவுடைய தூதர் முஹம்மது சல்லாஹூ அலி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் உங்களுடைய தாடியை நீங்கள் வளருங்கள் முஸ்லிமான ஆண்கள் அவர்களுடைய தாடியை வளர்க்க வேண்டும் என்பது அலி வசல்லம் அவர்களுடைய கட்டளை இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குது முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஆண்கள் அவர்களுடைய நிலை என்ன பெரும்பான்மையான மக்களுடைய நிலை என்ன அவர்கள் தாடி வைக்கிறது இல்லை தாடியை மலிக்கக்கூடியவர்களாக பலர் இருக்கிறோம் தாடியை அதாவது பென்சில் தாடி இப்படியான தாடிகள் பிரெஞ்சு பேர்டு இதெல்லாம் நம்ம வச்சுட்டு நாம தாடி வச்சதாக நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் தாடியை மழித்து விட்டு பள்ளிவாசலுடைய முத்தவழிகளாக நாம் இருக்கின்றோம் தாடி என்பது அவர்களுடைய அடையாளம் சுண்ணா ரசூசல் நமக்கு வலியுறுத்திய ஒன்று அது வைத்துக் கொள்ளலாம் வைத்துக் கொள்ளாமல் இருக்கலாம் அல்ல வை வைக்க வேண்டும் தாடி என்பது கட்டாயமான கடமை அதை வைத்தே ஆக வேண்டும் இப்ப எல்லா முஸ்லிமான ஆண்களும் தாடியை அது கடமை என்று உணர்ந்து அல்லாவுக்காக வளர்க்க ஆரம்பிச்சோம்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது என்பதுதான் இதற்கான நிரந்தரமான தீர்வு பண்பாடுவர்களே நாம் அல்லாவுடைய தூதர் முகமது சல்லாஹூ அலி வசல்லத்தை நேசிக்கிறோம் ரசூல்லாய் சல்லா அலை சொல்லம் உலகத்திலேயே ஹைருல் ஹல்க் என்று சொல்கின்றோம் படைக்கப்பட்ட படைப்புகளே சிறந்த படைப்பு என்று சொல்கின்றோம் அந்த தூதர் முஹமது சல்லாஹூ அலி வசல்லம் நாம் உயிருக்கும் மேல் நேசிக்கக்கூடிய ரசூல்லாய் சல்லாஹூ அலி வசல்லம் அவர்களுடைய முகத்துல தாடி இருந்துச்சுன்னா அந்த தாடியை வைக்கிறதுல நமக்கு என்ன பிரச்சனை ரசூல் பின்பற்றுல என்ன பிரச்சனை அப்ப அதை நாம மிகப்பெரிய பிரச்சனை என்று கருதியதால் தான் இந்த மாதிரியான நாம ஆளாகிறோம் இப்படி ஒரு சகோதரர் தாடி வைக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய டிஃபன் பண்ண வேண்டிய ஒரு சூழல் உருவாக்கி இருக்குது அப்படிங்கிறது தான் இதனுடைய உண்மையா இருக்குது அதனால இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் முஸ்லிமான ஆண்கள் தாடியை வளர்க்காதவர்கள் ரசூல்லாய் சல்லா அலிசலம் அவர்களுடைய சுண்ணாவை பின்பற்றாமல் இருக்கக்கூடியவர்கள் உலகத்துக்காக இந்த தாடியை மழிக்கக்கூடியவர்கள் பயந்து கொள்ள வேண்டும் ரசூல்லை சல்லாஹு அலுவலத்தை விரும்பக்கூடிய சமூகம் ரசூல்லாய் சல்லாஹ் அலேசன் ஒன்றை கடமையாக்கினால் அதை செய்வதற்கு முயற்சி செய்யக்கூடியதாக இருக்கும் அதை செய்து காட்டும் இந்த உலகமே எதிர்த்தாலும் ரசூலுல்லாய் சல்லா அலையம் அவர்கள் மீது உள்ள அன்பு ரசூல்லாய் சல்லா அலி சொல்லம் நமக்கு இதை கடமையாக்கி இருக்கிறார்கள் இதனால் மிகப்பெரும் நன்மை இருக்கின்றது நாளை சொர்க்கத்தில் ரசூலுல்லாவோடு நாம் இருப்பதற்கு இந்த மாதிரியான அமல்கள் நமக்கு வழிவகைக்கும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு நாம தாடி வளர்க்க ஆரம்பிப்போம் நம்ம ஷேவ் பண்ணிருந்தா அதுதான் கடைசி இனிமே நாம ஷேவ் பண்ண கூடாது முஸ்லிமான ஆண்கள் தாடி வளர்க்க வேண்டும் அதன் வழியாக அல்லாவுக்காக அதை செய்யணும் அதன் வழியாக நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் இப்படியான பிரச்சனைகள் ஃபியூச்சர்ல நாம வராம இருப்பதற்கு நம்மளுடைய பிள்ளைகளும் நம்மளை பார்த்தா என்ன சொல்லுவாங்க வளருவாங்க இல்லையா நாம சிகரெட்டை குடிச்சிட்டு தாடியை வலிச்சிட்டு சினிமா பார்த்துட்டு இதை மாதிரியான இசைகளை கேட்டு நாம இருந்தோம்னா நம்மளுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கும் பண்பாடவர்களே இது வந்து ஒரு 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 என்ன சொல்கிறது ஒரு நினைவூட்டலாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் தாடி வளர்க்க இன்ஷா அல்லாஹ் அல்ல தாடி வளர்க்க ஆரம்பிங்க அல்லாவுக்காக வளர்க்க ஆரம்பிங்க அல்ல சுகையானவத்தால் இந்த நன்மையான காரியத்தில் அல்லா சுகத்தால் நம்மை ஒன்றிணைப்பானாக வாகர் தேவானா அனில் அஹமது இல்லாஹி